பெருமாள்பட்டு ஊராட்சி IOP நகரில் சாய்ந்த நிலையில் காணப்படும் மின்மாற்றி மற்றும் தாழ்வாக செல்லும் மின் ஒயர்களை சீரமைக்க கோரி புகார் கொடுத்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என பொதுமக்கள் குற்றச்சாட்டு. திருவள்ளூர் மாவட்டம் பெருமாள்பட்டு ஊராட்சி IOP நகர் மற்றும் ரயில் நகர் ஆகிய பகுதிகளில் 500க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இங்குள்ள மின்மாற்றி மூலம் இந்த குடியிருப்புகளுக்கு மின் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இந்த மின்மாற்றி மிகவும் சாய்ந்த நிலையில் உள்ளது. அதேபோல் இந்த பகுதியில் உள்ள மின் கம்பங்களும் சேதமடைந்த நிலையில் காணப்படுகிறது. மேலும் குடியிருப்பு பகுதியில் செல்லும் மின் இணைப்பு ஒயர்களும் மிகவும் தாழ்வான நிலையில் செல்வதால் அவ்வழியாக செல்லும் பேருந்துகள், லாரிகள் உரசி அசம்பாவிதம் ஏற்படும் வாய்ப்பு இருக்கிறது. எனவே சாய்ந்த நிலையில் உள்ள மின் மாற்றியை சீரமைக்கவும், சேதமடைந்துள்ள மின் கம்பங்களை மாற்றி அமைக்கவும், தாழ்வாக செல்லும் மின் ஒயர்களை சீர்படுத்த வேண்டும் என மின் வாரிய அதிகாரிகளிடம் பல முறை புகார் தெரிவித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதேபோல் மாருதி நகரில் கடந்த ஆண்டு தாழ்வாக செல்லும் மின் ஒயர்களை சீரமைக்க கோரி பல முறை புகார் கொடுத்தும் நடவடிக்கை எடுக்காத நிலையில் சூறாவளி காற்றின் போது அறுந்து விழுந்த மின் கம்பியை மிதித்து மூதாட்டி ஒருவர் உயிரிழந்த சம்பவமும் அரங்கேறியிருப்பது குறிப்பிடத்தக்கது. எனவே மீண்டும் இந்த IOP நகர் பகுதியில் அசம்பாவிதம் ஏற்படாமல் தடுக்க மாவட்ட நிர்வாகம் உடனடியாக தலையிட்டு கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பாம்பு வருது ரோட்டில், ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. இடிச்சு தள்ளிட்டு ஓடுறானுங்க. என்ன பண்ணுறது? இவ்வளோ வசதி எங்களுக்கு இல்லை. முக்குட்டில் கிடக்குறோம் நாங்கள். ஏறி ஓரம் யார் வந்து பார்க்குறாங்க? அதிகாரி ஒன்றும் வந்தால் கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க. இங்க குழந்தை விட்டுட்டு ஆஸ்பத்திரிக்கு போக கூட நேரத்துக்கு 100 ரூபா வாங்குறான் ஆட்டோவுக்கு. போக 100, வர 100 தான்.
அதெல்லாம் தேவையில்லை விட்டு அதெல்லாம் வந்து எமர்ஜென்சி.
ஆ ஆகட்டுன்னு ஓட முடியல. ஆ ஆமாம், வெளிச்சம் இருந்தால் தானே.
டிம்மா இருக்கு. அந்த எதனா ஒரு பொருள் வந்தா கூட தெரிய மாட்டேங்குது. அவ்வளவு பயமா இருக்கு இந்த ஸ்ட்ரீட்ல.
இங்கதான் பாம்பு இல்லையா? என்ன பண்ணுறா?
எந்த நேரத்துல இது சாயுமோன்னு தெரியாது.
ஆமாம்,
அந்த மாதிரி பயமா இருக்கு.
அதுதான் ரொம்ப பயமா இருக்கு.
அன்னைக்கு அப்படிதான் அதுல நெருப்பு வந்துட்டு கீழே விழுந்து இங்க எரியுது.
அது மட்டும் புடம் புடம்னு பிடிச்சிக்கணும்.
ஏன் நேற்று நைட்டு காலைல கரண்டே கிடையாது.
இன்னைக்கு காலையில ஸ்ப்ராக் இது வந்துச்சு.
ஆ கரண்ட்டு வந்து லைட் எரியுது.
சொல்லுவேன், இந்த ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் ஊரே போயிடுமே.
இல்லை, பயமாக இருக்குது. பசங்க படிக்கிற பசங்க போகுது, வேலைக்கு போகிறவங்க எல்லாம் கஷ்டமாக இல்லை.
எல்லாம் இந்த ஓரமா தான் போறாங்க. எந்த நேரத்துல என்ன வரும்னு தெரிய மாட்டேங்குது.
சைக்கிளே போகிறாங்க.
ஆமாம்,
டிரான்ஸ்ஃபார்ம் சரி பண்ண வேண்டும், வேண்டும் வேண்டும்.
வேண்டும் வேண்டும்
டிரான்ஸ்ஃபார்ம் சரி பண்ண வேண்டும், வேண்டும் வேண்டும். டிரான்ஸ்ஃபார்ம் சரி பண்ண வேண்டும், டிரான்ஸ்ஃபார்ம் சரி பண்ண வேண்டும், வேண்டும் சரி பண்ண வேண்டும்,
வேண்டும் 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 வேண்டும்
வேண்டும் வேண்டும். டிரான்ஸ்ஃபார்ம் சரி பண்ண வேண்டும், வேண்டும் வேண்டும்.
வேண்டும்.
டிரான்ஸ்ஃபார்ம் சரி பண்ண வேண்டும், வேண்டும் வேண்டும். டிரான்ஸ்ஃபார்ம் சரி பண்ண வேண்டும்.
நம்ம என்ன செய்யுது?
அங்கெல்லாம் துட்டு தானே. ஆமா, பணம் கொடு.
சரி,
என்ன பண்றது?
எல்லா போஸ்டருமே இப்ப எல்லாமே அப்படிதான் இருக்குது. அந்த லாஸ்ட் வரைக்குமே இப்படிதான் இருக்குது, உடஞ்சே போயிருக்கு.
இந்த ஒரு லைட் நான் போட்டேன்.
நீ நின்ன உன் தலை
இந்த பக்கம் வீட்டில் விட்டு இருக்கு தெரியுதுங்களா? இந்த பக்கம் இந்த லைட் மாட்டுற மாரி மாட்டோம்னா மாட்ட முடியாது.
இவ்வளவு கஷ்டமா இருக்குது. இத வந்து ஒரு மழை நாள்ல நாங்க எப்படிங்க இங்க இந்த ஒரு சுவிட்சு தாங்க, இந்த 3-4 தெருவுக்கு இந்த ஒரு சுவிட்சு தாங்க. இதை நான் தான் போடுவேன், ஆஃப் பண்ணுவேன். தைரியத்துல நாங்க லைட்டை போறது பாருங்க. இப்ப கூட வீட்டுல எல்லாம் கரண்ட் இருக்குது. இப்ப இது எரியுதா பாருங்க. ஸ்ட்ரீட் லைட் 4 ஸ்ட்ரீட்டுக்கு இப்போ
இது சப்போர்ட் ஒதுங்கி போயிருக்கு பாத்தீங்களா சார்?
ஆமாம்.
ஒரு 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 கம்பம் உடஞ்சா கூட எல்லாரோட வீட்டுங்கள்லயும் எல்லா பொருளும் போயிடும். எல்லாருக்கும் ஒரு 5 நாள் 6 நாளுக்காவது கரண்ட் வராம நாங்க எல்லாருமே கஷ்டப்படணும். அது இருக்கும் போதே கொஞ்சம் சரி பண்ணிக்கலாம்ல.
குழந்தைங்க நடக்கிறது, குழந்தைங்க போறது எல்லாம் ஒண்ணுதான். நைட்ல போகவும் முடியாது, கரண்ட் போயிடும், எப்ப வரும்னு தெரியாது. இதே ஒரு இதுவா இருக்குது, இருட்டிலே இருக்கு. குழந்தைங்க டியூஷன் போயிட்டு வர்றதுக்கு கூட கஷ்டமா இருக்கு. ரொம்ப பிரைட்டா இல்ல, என்னமோ டிம்மா இருக்கும். இது எங்க போறதுக்கு இது மெயின் ரோடு தான். பசங்களுக்கு ஸ்கூலுக்கு போறதுக்கும் சரி எல்லாத்துக்குமே இது ஒரு மெயின் ரோடு. என்ன பண்றது, கடைக்கு போனாலும் இது வழியா தான் வரணும். மழை பெஞ்சா தண்ணி நின்னா போறதுக்கு பயமா இருக்குது. எல்லாமே இப்படிதான் இருக்கு நடக்குது.
தண்ணி நிற்கி சார்.
இன்னும் என்ன பண்ண முடியும்? அவங்க ஒரு வார்த்தை கூட சொன்னாக்கா அதை ஏத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. குழந்தைங்களை வச்சு நாங்க என்ன பண்ண முடியும்? நைட்ல பாம்புங்க நடக்கும். இந்த நேரத்துல எல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும். பாம்புங்க நடமாட்டம் அதிகமா இருக்கு இங்க.
அதிகமா இந்த வேப்பம்பட்டில பாத்தீங்கன்னா ரயில் நகர்ல இருக்கோம் நாங்க, பெருமாள்பட்டில. ஆனா ஓல்ட்ரேஜ் வந்து ரொம்ப டிம்மா இருக்கு, போக முடியல வர முடியல. கை குழந்தைங்களை வச்சுன்னு நாங்க இந்த பக்கம் நடக்க முடியல வர முடியல. அதிகமா பாத்தீங்கன்னா வயசானவங்க அதிகமா இருக்காங்க, கை குழந்தைங்களை வச்சுன்னுக்குறோம் நாங்க. நாளைக்கு எதனா ஒன்று ஆகி போச்சுன்னா நாங்க என்ன சார் பண்ண முடியும்? நிறைய வாட்டி கம்ப்ளைண்ட் பண்றோம், ஆனா இன்ஃபார்மே எடுக்க மாட்டேன்றாங்க, எதுவுமே சொல்ல மாட்டேன்றாங்க. வேப்பம்பட்டில் பாத்தீங்கன்னா ரைட்ல போறோம் வரோம், கை குழந்தைங்களை வச்சுன்னுக்குறோம், டியூஷனுக்கு போறோம் வரோம். அதை பாருங்க, அந்த சைடெல்லாம் லைட்டே எரிய மாட்டேங்குது. ஹாஸ்பிட்டலுக்கு போறோம் வரோம், அன் டைம்ல எதனா ஒன்று ஆகி போச்சுன்னா என்ன பண்றது? என்ன
சார், என் பேர் நாராயண பாபு சார். நான் ஐஓபி நகர் பெருமாள்பேட்டில் இருக்கேன். இது வந்து ஆக்சுவலாக மெயின் ரோடு சார். இது இந்த ரோடு தான் வந்து பசங்க ஸ்கூலுக்கு போகிறது, பெரியவங்க, வயசானவங்க எல்லாரும் இந்த ரோடு தான் போவாங்க. வாக்கிங் போகிற ரோடெல்லாம் இந்த ரோடு தான். இங்கே வந்து மழை பெஞ்சதுன்னா தண்ணி ஃபுல்லாக ரோட்டில் வரும் சார். இந்த மாதிரி டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கும்போது அதுலேருந்து ஏதாவது தீப்பொறி விழுந்தாலும் இல்லை வயர் கட்டை கீழே வந்தாலும் தண்ணிலாம் வரும். போகிற வர எல்லாருக்குமே உயிர் சேதம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது சார். இது நிறைய தடவை கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம். லாஸ்ட் 4 to 5 years முன்னாடி ஒரு வாட்டி கம்ப்ளைண்ட் பண்ணும்போது எங்ககிட்ட ஸ்டாக் கிடையாது, நாங்கள் இப்போ நீங்கள் வந்து போட்டால் 3 மாதம் ஆகும் வரத்துக்கு, 3 மாதம் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வரைக்கும் யாரும் அதை பற்றி ஆக்ஷன் எடுக்கல சார். இது அன்றைக்கி இருந்ததை விட இன்னைக்கு ரொம்ப சாஞ்சி போயிருக்குது. இன்னும் எத்தனை நாளில் எவ்வளோ ஸ்டெடியாக நிற்கும்னு சொல்ல முடியாது. எப்போ வந்தாலும் விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது சார். இது முதல்ல இதை மாற்றினா தான் இந்த நகரில் இருக்க எல்லாருக்குமே சேஃப்டி சார்.
இந்த டிரான்ஸ்ஃபார்மர் சாஞ்சிருக்கிறது நாங்கள் 5 வருஷத்துக்கு முன்னாடியே நாங்கள் போய் மனு கொடுத்துருந்தோம். இது வரைக்கும் சரி செய்யல. அதை பற்றி எல்லா இடத்துலையும் எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் கொடுத்தோம். ஸ்ரீபெரும்புத்தூருக்கும் நாங்கள் கொடுத்தாச்சு. இது வரைக்கும் சரி செய்யவே இல்லை. கடந்த 3 மாதத்துக்கு முன்னாடி திருப்பி நாங்கள் ரெகுலராக கொடுத்துட்டு தான் இருக்கோம். யாரும் வந்து சரி இப்போ அது நிலைமைனால ரொம்ப பயங்கர சாயிர நிலைமையில இருக்கு. இதனால அது கம்பி இழுக்கும் போது என்ன மொத்த கம்பி வலிச்சுட்டு தான் வந்து விடும் இங்க. இதுல யார் உயிர் அந்த லைன் நீங்க யார் இந்த பக்கம் வந்தாலும் மழை பெஞ்சா இன்னும் பயங்கரமா உயிர் சேதம் தான் நடக்கும். இதுக்கு இது எந்த இடத்துல நாங்கள் சொல்லி யாரும் இதுக்கு முன் வரவும் இல்லை, செய்யவும் இல்லை. மனு எழுதி கொடுத்துட்டே இருக்கிறதா தான் வேலையா இருக்கு எங்களுக்கு இங்க. மேலும் அந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஒயர் ரொம்ப தாழ்வா தொங்குது. மேலே எட்டி கையை வச்சு தொட்டா தொட்டுடலாம், அவ்வளவுதான் இருக்கு. இதுக்கும் நாங்க நிறைய தடவை சொல்லியாச்சு, அதையும் வந்து பாக்குறது இல்ல. போன 3 மாசத்துக்கு முன்னாடி அதையும் நான் சொல்லிட்டு வந்திருந்தேன். வந்ததுக்கு செய்கிறேன்றது சும்மா வந்து அப்படியே பார்த்து விட்டு போயிட்டே இருந்தாச்சு. அதனால என்னன்னா 2 கம்பியும் முறுக்கி முறுக்கி ஸ்பார்க்கிள்ஸ் அதிகமா வந்து அந்த கம்பிக்குள்ள விட்டு போயிருக்கு. பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். அது திருப்பி ஜாயிண்ட் அடிச்சுட்டு போறதா வேலைக்கு ஒரு முழுசா ஒரு கம்பியை மாத்துறதா இல்லை. இங்க இருக்க மக்கள்லாம் வந்து மக்களாவே அவங்க கன்சிடர் பண்றதே கிடையாது புழுதப்போ.
வயசான விஷயம்.
இதுக்காக கலெக்டர் வரைக்கும் நாங்கள் கொடுத்தாச்சு, எந்த ஸ்டெப்ஸும் எடுக்கிற மாதிரியும் கிடையாது. இது வந்து இதுக்கு மேலேயும் இவங்க எந்த ஸ்டெப்ஸும் எடுக்காம இன்னும் சில நாள் இல்லை எந்த ஸ்டெப்ஸும் எடுக்காம இருந்தா கண்டிப்பா இது மாவட்ட கலெக்டர் கிட்ட நாங்கள் மனுவை கொடுத்துட்டு அங்க வேற எல்லாம் போர்ட்டா பண்ணி தான் ஆகணும். இதுக்கு வேற வழியும் இல்லை.
நான் பெருமாள்பட்டில் இருக்க ரயில் நகரில் இருக்கேன். இந்த டிரான்ஸ்ஃபார்மர் பாருங்க, இந்த எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் இருக்குது. இது நிறைய இந்த ஏரியாவில் குழந்தைங்க இருக்காங்க. எப்படி சாஞ்சிருக்குது பாருங்க. ரெண்டாவது அது எப்போ அந்த அந்த இதுலேருந்து தீப்பொறி வந்துக்கிட்டே இருக்கு. அது பார்க்கவே பயமா இருக்கு. இந்த பக்கம் நிறைய பேர் ஸ்கூலுக்கு போறாங்க வராங்க, வேலைக்கு போறாங்க, மிட் நைட்ல வராங்க, 12 மணினா கூட வராங்க. ஜென்ஸும் சரி லேடிஸும் சரி. இந்த பாதுகாப்பா இருக்கிற மாதிரி அதெல்லாம் செஞ்சு கொடுங்க தயவு செஞ்சு கொஞ்சம்.
இப்போ இங்க நாங்க கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கோம், யாரும் வர்றது இல்ல. காத்தடிச்சா எல்லா ஒயரும் ஜாயிண்ட் ஆகுது. ஜாயிண்ட் ஆகும்போது அதுல இருக்க எல்லாமே கட் ஆயிடுது. கட் ஆகி கீழே விழுது. கீழே விழுந்த பிறகு என்ன ஆகுதுன்னா, யாரும் வராம தெரியாம போய் மிதிக்கிறோம், எதனா பண்றோம். குழந்தைங்களாம் இருக்கு, திடீர்னு ஓடிடுறாங்க. எப்படி யாருக்கு தெரியும் அந்த ஒயர் என்னன்றது? யாருக்குமே தெரியாது. தெரியாம போய் தொட்டாலும் கை காலில் மிதிச்சாலும் அவ்வளவுதான் போச்சு. இதுல என்ன சொல்றாங்க, உங்களுடைய அஜாக்கிரதை அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்றாங்க. இபில என்ன சொல்றாங்க, அதுதான் சொல்றாங்க. எங்களுக்கு இது நாங்க பண்றோம் பண்றோன்றாங்க. எவ்வளவு கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு, யாரும் வர மாதிரி தெரியல.
இதே மாதிரி தான் சார் இந்த பக்கம் எல்லாமே. இந்த குளத்தாண்டையும் பார்த்தீங்கன்னா அங்கேயும் ஒரு 2 போஸ்டர் அப்படிதான் சாஞ்சிருக்கு. இங்க போற வழியெல்லாம் அப்படிதான் இருக்கு. அதெல்லாம் சரி செய்யணும். இது வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து பார்க்கணும். இதுல இருக்காங்க கட்சி ஆளு எல்லாம் இருக்காங்க, யாரும் வந்து பார்க்கறதும் கிடையாது. தேவையில்லாத பிரச்சனைக்கு மட்டும்தான் வராங்க. இது ஒரு பிரச்சனைக்கு வர்றதே கிடையாது. இங்க எவ்வளவு பேர் கட்சி ஆளுங்க இருக்காங்க, யாரும் வந்து இதை வந்து பார்த்து இதை முன்னெடுத்து செய்வோம்னு எதுவுமே செய்யறது கிடையாது. இதை வந்து அரசு வந்து இதை வந்து முன்னெடுத்து செய்யணும். இதை.
என் பேர் சேத்தனா. இங்கே வந்து நான் ரயில் நகரில் தான் இருக்கேன். பாஸ்கான் ரயில் நகர். இங்கே டிரான்ஸ்ஃபார்மர் பக்கத்தில் தான் எங்கள் வீடு இருக்குது. நைட் டைம்லலாம் வந்து பொறி கிளம்பி கீழே ஃபயர் ஆகிட்டே இருக்கும். ரொம்ப நேரமாக ஒரு 1 ஹவர் 2 ஹவருக்குலாம் ஃபயர் ஆகும். பக்கத்துலேயே தண்ணியும் தேங்கி நிற்கிது. ஒயர் கம்பமும் வந்து சாஞ்சு இருக்குது. கரண்ட்டில் தண்ணியில் கரண்ட்டெல்லாம் வந்துச்சுன்னா நாங்கள் தெரியாமல் தண்ணியில் நடந்தால் கூட ஷாக் அடிக்கும். அதுக்கு எதனா வழி பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும்.
என் பேர் கோகுல். நான் வந்து இங்கே பெருமாள்பட்டு ரயில் நகரில் இருக்கிறோம். ஸோ ஆக்சுவலாக இந்த டிரான்ஸ்ஃபார்மர் வந்து ரொம்ப சாஞ்சிருக்கு. இதுக்கு பக்கத்துலேயே தான் எங்கள் வீடு. இங்கே குழந்தைங்க இந்த சைடு தான் மெயின். ஆக்சுவலாக ஸ்கூல் போகிற பசங்க எல்லாருக்குமே வந்து மெயின் ரோடு இதுதான். ஸோ மழை பெஞ்சதுன்னா இங்கே தண்ணி இருந்தாலுமே வந்து அந்த கரண்ட் வந்து அதில் இருக்குமா இல்லையான்றது தெரிய மாட்டேங்குது. போகிறதுக்கே பயமாக இருக்குது, இதுவாக இருக்குது. ப்ளஸ் அது சாஞ்சி இருக்கிறதுமே வந்து நாங்கள் ரொம்ப நாளாக சொல்லியிருக்கோம். அது வந்து எதுவுமே இது பண்ணி தர மாட்றாங்க. ஸோ அது வந்து கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும். ஒரு சில நாள்லலாம் நைட்டில் அந்த ஸ்பார்க் வந்து அது பாட்டுக்கு எரிஞ்சிட்டு இருக்கு. ஸோ அங்கே தண்ணி இருக்கும்போது அந்த இது வந்து எங்கள் வீடு பக்கத்துலேயே இருக்குது. ரொம்ப பயமாக இருக்குது. எங்கள் வீட்டு ஒரு வயசு குழந்தை இருக்குது. ஸோ வெளியே வரதுக்கே நம்மளுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ஸோ அது ஏதாவது கொஞ்சம் சீக்கிரமாக சரி பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும்.
என் பேர் தினகரன். நான் வந்து ரயில் நகரில் இருக்கேன். இந்த மாதிரி வந்து டிரான்ஸ்ஃபார்மர் வந்து எப்போவுமே வந்து ரொம்ப வருஷமாக சாஞ்சி தான் இருக்குது டிரான்ஸ்ஃபார்மரு. அப்பப்போ கரண்ட் ஆஃப் ஆகிடுது. அந்த கரண்ட் ரெடி பண்ணுறதுக்கு வந்து வராங்க வராங்கன்னு சொல்லிட்டு நைட் ஃபுல்லாக கரண்ட்டே இருக்க மாட்டுது. இப்போ எல்லாம் வேலைக்கு போகிறவங்களாம் கஷ்டப்படுறாங்க. சனி ஞாயிறுங்க குழந்தைங்களாம் ரோட்டில் தான் விளையாடுறாங்க, கிரவுண்ட் இல்லாமல். அதனால வந்து ரோட்டில் விளையாடுற குழந்தைங்களுக்கு சேஃபே கிடையாது. அதே மாதிரி மழை பெஞ்சா காவால நிற்கிற தண்ணி காவால இருக்க தண்ணி வந்து கிளியரே ஆக மாட்டுது. கிளியர் ஆகாமல் அந்த தண்ணி ஃபுல்லாக ரோட்டுக்கு வந்து ரோட்டில் ஏதாவது ஒயர் கட் ஆச்சுன்னா இந்த ஏரியா மட்டும் இல்லை, மொத்த ஏரியாவில் இருக்க இந்த லைன் பாஸ் ஆச்சுன்னா எல்லாருக்குமே தான் ஃபால்ட் வரும். அது கொஞ்சம் சீக்கிரமாக ரெடி பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும்.